அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to FANZ kitchen. நம்ம நார்மலாக பருப்புலாம் வேக வச்சு அதிக டைம் எடுத்து கஷ்டப்பட்டு சுயம் செய்யாமல் கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக ஈஸியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி பிக்னஸ் கூட ஈஸியாக செய்கிற மாதிரி நம்ம சுயம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக இது மேலே நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். உள்ளே நம்ம முந்திரி பருப்புலாம் நல்லா சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா க்ரன்ச்சியாகவும் ஜூஸியாகவும் இருக்கும். வீட்டில் இருக்கிற பொருட்கள் மட்டுமே வச்சு ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நான் ஹெல்த்துக்கு நல்லதுன்றதுனால 2 செவ்வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நீங்கள் செவ்வாழைப்பழம், நேந்திரம் பழம் இல்லைன்னா கற்பூரவள்ளி இதில் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதை தோல் எடுத்துகிட்டு நம்ம இதை குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது போல் கொஞ்சம் நல்லா பொடிசாக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் 2 வாழைப்பழத்தில் 1.5 வாழைப்பழம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப்பு தேங்காய் நான் பின்னாடி இருக்கக்கூடிய ப்ரௌன் பார்ட் எடுத்துகிட்டு ஒயிட் பார்ட் மட்டும் நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தேங்காவை மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸு பட்டனில் கொஞ்சம் கொர கொரப்பாக நம்ம தேங்காய் துருவுனது போல் நம்ம தூள் பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் கொஞ்சம் குட்டி குட்டி பீஸ் இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். இதில் ஒரு கப்பு நம்ம வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு வெல்லத்துக்கு அரை கப்பு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் கொஞ்சம் துருவின வெல்லமாக இல்லைனா பொடிசாக நீங்கள் வெல்லம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா இது கொஞ்சம் சீக்கிரமாக உங்களுக்கு மெல்ட் ஆகிடும். ஸ்டவ் ஃபாஸ்ட்லேயே வச்சு கொஞ்சம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா வெல்லம் நல்லா மெல்ட் ஆகி கொதி வரட்டும். வெல்லம் நல்லா மெல்ட் ஆகி கொதி வருது. இப்போ இந்த வெல்லத்தை நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ இதை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் கொஞ்சம் நல்லா மெல்ட் ஆன உடனே இதில் நான் ஒரு 1/4 கப்பு ரவை வச்சுருக்கேன். இந்த ரவையை ஸ்லோவில் வச்சு கொஞ்சம் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் ரவையை நான் நல்லா வதக்கிட்டேன். இது கருகக்கூடாது, ரொம்ப டார்க் ப்ரௌனாக வரக்கூடாது. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த தேங்காவை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தேங்காவையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். நான் இதில் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூனு நெய் சேர்த்துக்கிறேன். இந்த நெய்லேயே இந்த தேங்காய் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். நான் இதில் பொடிசாக முந்திரி பருப்பு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த முந்திரி பருப்பையும் இந்த தேங்காவோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது சாப்பிடும்போது இந்த முந்திரி பருப்பு வாயில் அகப்படும் போது நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ இதுலேயே நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வாழைப்பழத்தை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இதை கொஞ்சம் நல்லா மசிச்சு விட்டுருங்க. இந்த வாழைப்பழமும் கொஞ்சம் நம்ம பொடிசாக நமக்கு வாயில் அகப்படும் போது சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நமக்கு இது ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட்டு கூட. நாட்டு சர்க்கரை வேணும்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பனை வெல்லம் வேணும்னா கருப்பட்டி பனை வெல்லம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதை ஒரு 2 நிமிஷம் கொஞ்சம் நல்லா நீங்கள் வதக்கிக்கோங்க. கொஞ்சம் நல்லா நான் வதக்கிட்டேன். இப்போ இதில் நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற இந்த வெல்லத்தை சேர்த்துக்கலாம்.
நீங்கள் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கை விடாமல் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே வந்தீங்கன்னா இது நமக்கு பால்ஸாக பிடிக்கிற அளவுக்கு நல்லா திக்காகி வரணும். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா திக்காகிட்டே வருது.
இது போல் கொஞ்சம் நல்லா நீங்கள் திக்காக்கிக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் உருட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது பால் போல் நல்லா உங்களுக்கு பிடிக்க வரணும். நல்லா பால் போல் பிடிக்க வந்ததுன்னா நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ தேங்காய் அரைச்ச அதே மிக்சி ஜாரில் நம்ம ஒரு கப்பு மைதா மாவு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ மீதி வச்சுருக்கக்கூடிய அந்த பாதி வாழைப்பழத்தை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இதில் எல்லோ ஃபுட் கலர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எல்லோ ஃபுட் கலர் சேர்க்கறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் இதில் மஞ்சள் தூள் கூட கொஞ்சம் சேர்த்து நீங்கள் அரைச்சிக்கலாம். இதில் ஒரு 1/4 கப்பு சுகர் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூனு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 3/4 கப்பு நம்ம வாட்டர் சேர்த்து கொஞ்சம் நல்லா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம வாழைக்காய் பஜ்ஜிக்கு மாவு ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அதே போல் இது போல் கொஞ்சம் நல்லா ஸ்மூத்தான பேஸ்ட்டாக நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. நான் சேர்த்த தண்ணியில் எனக்கு தண்ணி பத்தலை, நான் இன்னும் ஒரு 1/4 கப்பு தண்ணி சேர்த்து இது போல் கொஞ்சம் நல்லா நான் நைஸாக நான் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ வெள்ளை வடிகட்டின பவுல்லையே நான் இந்த மாவை சேர்த்துக்கிறேன். நம்ம செஞ்சு வச்சது நல்லா ஆறிச்சு.
இதை இது போல் கொஞ்சம் நல்லா நம்ம பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிக்கிட்டு நம்ம இதில் சின்ன சின்னதாக நம்ம பால்ஸ் போல் உருட்டி எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு எந்த சைஸு வேணுமோ, சின்ன சைஸ் வேணும்னா சின்ன சைஸு, பெரிய சைஸு வேணும்னா பெரிய சைஸுக்கு நீங்கள் இது போல் செஞ்சு வச்சுக்கோங்க. பாருங்கள், இது போல் முதல்ல நம்ம பால்ஸாக செஞ்சு வச்சுக்கலாம்.
இதை நீங்கள் அப்படியே சாப்பிட்டீங்கன்னா கூட இது செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும்.
இதே போல் நம்ம எல்லாமே நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். எல்லாத்துலேயும் நான் இது போல் பாலாக செஞ்சு வச்சுட்டேன். இப்போ இதை நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி நான் இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு ஆயில் வச்சுருக்கேன். ஆயில் புகை வர அளவுக்கு இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நான் மாவும் வச்சுருக்கேன்.
மாவு இந்த பதத்துக்கு இருக்க மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க.
இப்போ இதில் நம்ம இந்த உருண்டையை எடுத்து இப்போ இது உள்ளே போட்டுக்கலாம். போட்டு பாருங்கள், இது போல் எடுத்து நம்ம இதை இந்த ஆயிலில் போட்டுக்கலாம். உங்களுக்கு இதில் எந்த அளவுக்கு இடம் பத்துமோ அந்த அளவுக்கு நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க.
நம்ம பஜ்ஜி போடுறது போல் ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து இந்த மாவில் நல்லா இது போல் டிப் பண்ணி டிப் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். இது உங்களுக்கு நல்லா இனிப்பாக இருக்கணும், நீங்கள் அதிகமாக ஸ்வீட் சாப்பிடுவீங்க அப்படின்னா இதில் ஒரு கப்பு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இல்லை இனிப்பு இதில் நார்மலாக இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதில் நீங்கள் 3/4 கப்பு வெல்லம் சேர்த்திங்கன்னா போதும். அதே நேரத்தில் நம்ம மிக்சி ஜாரில் மாவு போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணோம் இல்லைங்களா, அதுலேயும் நீங்கள் நல்ல இனிப்பு சாப்பிட்றவங்களா இருந்தால் 1/4 கப்பு சுகர் சேர்த்துக்கோங்க.
இல்லை நார்மலாக இருந்தால் போதும் அப்படின்னா அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நீங்கள் சுகர் சேர்த்திங்கன்னா போதும்.
ஏன்னா இதில் நம்ம வாழைப்பழம் சேர்த்துருக்குறோம் இல்லைங்களா, அதனால் ஏற்கனவே இதில் கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட்டு நமக்கு இருக்கும்.
இது
கொஞ்சம் நேரம் டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுருங்க. இது அடிபாகம் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆன உடனே நம்ம திருப்பி விட்டுக்கலாம்.
இது மேலே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் ஆயில் எடுத்து ஊற்றி விட்டிங்கன்னா இது எல்லா பக்கமும் நமக்கு ஈவனாக நல்லா ஃப்ரை ஆகிடும்.
இது ஒரு பக்கம் உங்களுக்கு ஃப்ரை ஆயிடுச்சுன்னா நீங்கள் ஒரு பக்கம் இதை திருப்பி விட்டுக்கலாம்.
இது ரெண்டு சைடும் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். இது மேல் பாகம் உங்களுக்கு கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும்னா இது கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணி ப்ரௌன் கலராக ஆன பிறகு நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை கொஞ்சம் உங்களுக்கு மேல் பாகம் சாஃப்டாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இது நீங்கள் கொஞ்சம் ப்ரௌன் கலர் வர்றதுக்கு முன்னாடியே கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ இதே போல் மீதி இருக்கிறதையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் வச்சிருந்த எல்லாத்துலேயும் செஞ்சு எடுத்துட்டேன். மாஷால்லா பாருங்கள், பார்க்கவே மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் சூப்பராக இருக்குது. மீதி இருக்கக்கூடிய இந்த மாவை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இன்னும் கொஞ்சம் கோதுமை மாவு இல்லைன்னா மைதா மாவு இல்லைன்னா ரவை, பொடிசாக கட் பண்ண முந்திரி, தேங்காய் எல்லாமா சேர்த்து சுகரோ இல்லைன்னா வெல்லமோ சேர்த்து நீங்கள் இதை ரவை அப்பமாவோ போண்டாவாவோ செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், நாம் இன்றைக்கி நார்மலாக பருப்பு வச்சு செய்கிறது போல் செய்யாமல் நம்ம டிஃப்ரெண்ட்டாக வாழைப்பழம், தேங்காய், முந்திரி பருப்பு எல்லாமே சேர்த்து நம்ம இன்றைக்கி ஈஸியாக சுயம் செஞ்சிட்டோம். இந்த சுயம் பார்த்திங்கன்னா மேலே கொஞ்சம் நல்லா உங்களுக்கு கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நம்ம நெய், தேங்காய், வெல்லம்லாம் சேர்த்துருக்கிறதுனால உள்ளே கொஞ்சம் நல்லா சாப்பிடும்போது உங்களுக்கு ஜூஸியாகவும் இருக்கும். நீங்களும் இதே போல் டிஃப்ரெண்ட்டாக சுயம் செஞ்சு பாருங்கள். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். என்னோடய இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல் ரெசிபிஸ் வீடியோஸ் வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.